எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா Mahindra 575Di பூமிபுத்திராங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், இருக்கின்ற இடம், ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த Mahindra 575Di Bhoomiputra இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு 2013 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2013 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. வண்டி இது வரைக்கும் எடுத்தவங்கள்ட்டே வண்டி இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. வண்டி 2013 என்ன டயர் எடுத்தாங்களோ அந்த டயர் இது வரைக்கும் வண்டியில் இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 60 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட்டு அண்டு பேக்கு வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு, ரீஃபிட்டிங் எதுவுமே கிடையாதுங்க. வண்டி ஃபுல்லாக உங்களுக்கு கம்பெனி சர்வீஸுங்க. நல்லா தெளிவான கண்டிஷனாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. பெயிண்ட் அப்போ எங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே அரிப்பு, பீஸ் போட்டிருக்கிறது, பேஜ் ஒர்க்கு எங்கேயுமே பேனட்டில் மெர்க்காட்டில் எங்கேயும் கிடையாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. டேக்ஸும் உங்களுக்கு பெண்டிங்கில் இருக்குது. வண்டி உங்களுக்கு லோனில் இல்லைங்க. உங்களுக்கு ரெடி கேஷ் வண்டிங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கண்டக்ட் பண்ணி உங்களோட ஃபோட்டோஸ், இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்குங்க. இந்த டிராக்டர் வரைக்கும் உங்களுக்கு ரொட்டேட்டரை யூஸ் பண்ணாத வண்டிங்க. ரூட்டு மறிச்சு தாங்க அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. லைட்டாக உங்களுக்கு சேத்துல ஃபுல் கேஜில் மட்டும் ஓடி இருக்குங்க. வண்டி உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த Mahindra 575DI Bhoomiputra 2013 இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,35,000 சொல்கிறாரு. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் தரவாக செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க.